வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப் பாட்ஷா. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து பரிசளிக்கிற நாள். நம்ம என்ன பரிசளிக்க போகிறோன்னா, புதன்கிழமை வந்து போர்ட்டபிள் மினி USB ஃபேன் வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்துருந்தோம். அதில் வந்து நம்ம என்ன கருத்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம் அப்படின்னா, பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்னு வந்து கருத்தை வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். அது பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு வந்து முன்னாடியே கிழிச்சு வச்சுட்டோம். போன வாரம் அது ரொம்ப நேரம் ஆச்சுன்றதுனால காணொலியில் வந்து ரெண்டு பேர் வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே காட்டுறா. ஒன்று வந்து Prema Kumari seven zero five four, இன்னொன்று வந்து ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில். இங்கே இங்கே காட்டி இங்கே காட்டி இது காட்டி. இந்த வாட்டி இந்த குலுக்கல் சீட்டு எடுக்கிறது வந்து புதுசாக ஒரு நபர் வந்திருக்காரு. இங்கே முகு இங்கே வா, அதை நிறுத்திட்டு. இந்த மக்களே, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இந்த வாட்டி கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. முகு என்ன உள்ளே வந்துடுறான், மூஞ்சி காட்ட மாட்டேன்னுவான். ஏன் முக
He is the biggest criminal.
இல்லை அக்யூஸ்டு அப்போ நான் பழக்கம் வழக்கம் வச்சுருந்தேன். முகு நீ நீ இந்தியன் தாத்தா மாதிரி ஸ்டைல் பண்ணி அது பண்ண அவனை ஒரே ஒரு ஐடியாடா.
அவ்வளோதான். ஆளை பாருங்களேன், நல்லா கழுத்துல செயின், உள்ள பனியன் இல்லை.
இந்த மக்களே ரெண்டு சீட்டு மடிச்சாச்சு. ஏ க கத்திலாம் சுத்தலாமா, வானா விடு, ரெண்டு சீட்டு தானே இது. போன வாட்டி தான் ஆறு பேர் கருத்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த ஒயர் ஓரமாக விட்றா. முக ஒன்று எடு, முக கொடு, நீயே பிரித்து காட்டுறியா?
வேணாம் வேணாம்.
சரி, யாரா இருக்கும்னு நினைக்கிற?
தெரியலையே.
என்ன பேர் எதனாலும் தெரியுமா?
தெரியும்.
அவனுக்கு அதுவே தெரியாது.
போட்டு பிரேமகுமாரி எதனா இருக்கும் தெரியலையே.
ஒளிப்பதிவாளர் வழக்கம் போல யாரா இருக்கும்
பிரேமகுமாரி.
சொல்லுங்க.
சொல்லிட்டான் அவனு.
எப்படி நான் பிரிக்கும் போதே பார்த்துட்டீங்களா? நான் போன வாட்டி அப்படி தான் சொன்னேன். டடாய் காமிடா. பிரேமாகுமாரி தான் இது வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து நம்ம பரிசை கொடுத்துடலாம். தெரிஞ்சிச்சா?
Okay okay.
நன்றி, வணக்கம் மக்களே. இந்த வாரம் புதன்கிழமை இன்னொரு ஒரு பொருள் வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து பிரித்து பார்த்துடுறோம். அதில் என்ன கருத்து பதிவு பண்ணணுன்றதை நாங்கள் அதில் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.